Welcome to garden. கார்டனில் அருமையான பாருங்க, கிட்ஸு கருகப்பிள்ளை கீழே இருக்காங்க, மேலே பெரிய கருகப்பிள்ளை. கருகப்பிள்ளைய பிள்ளைங்கிறோம், அணிப்பிள்ளைய பிள்ளைங்கிறோம். அருமையாக இருக்குல்ல, சூப்பர். கருகப்பிள்ளை மட்டும் வாழையடி வாழை மாதிரி அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நிறைய வரும். கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை, அணிப்பிள்ளை அணிப்பிள்ளை, கருகப்பிள்ளை. கீழே என்ன பாருங்க, அப்படியே தாதா நம்ம இது பண்ணுறோம்ல, ஏதாவது ஒன்று முத்திருச்சு அவரைக்காய் பீன்ஸு, அதை கீழே போட்டோன்னா அவங்க கொடி மாதிரி சூப்பராக ஃபைனாக இருக்காங்கல்ல. இவங்க பாருங்க மல்லி. மல்லிகை என் மன்னன் மயங்கும் மலரல்லவா. அருமையாக இருக்கா? அந்த முட்டெல்லாம் பாருங்க, நல்லா தெரியுதா மல்லிகையோட மொட்டு? ஃப்ளவர்லாம் மழைக்கு என்ன ஆயிடுச்சு, நிறைய மொட்டு இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல மொட்டெல்லாம். மல்லிகை ஒரு பூ வச்சாலும் தலை வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும் மல்லிகை. அவங்க அடுத்தது யார்? ஒயிட் செம்பருத்தி. ஒயிட் செம்பருத்தி பாருங்க. ஒயிட் செம்பருத்தியிலே இதில் 5 கலர் செம்பருத்தி ஆயுது. இதில் பிங்க் கலர் செம்பருத்தி. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயில் அடிக்கும், அவங்கெல்லாம் பூத்துருவாங்க, செடி நிறைய பூத்துருவாங்க. அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது. இவங்க யார்? நம்ம பொங்கலுக்கு வைக்கிற மஞ்சள். மஞ்சள் எப்போவுமே வேர் இருந்தால் இஞ்சி, உருளைக்கிழங்கு, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே வேர் இருந்தால் அதை நட்டு வச்சா பிடிச்சிக்கிட்டுருவாங்க. அருமையாக இருக்குல்ல மஞ்சள். அருமை. இவங்க யார்? சோத்து கத்தலை. சோத்து கத்தாழை நிறைய பிரயோஜனப்படும். தலைக்கு போட்டுக்கலாம், நம்ம உடம்போட ஹீட்டை குறைக்கும், கொசு வராது. அந்த ஜெல் எடுத்து ஒரு 4 or 5 times கழுவிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்ல சோத்து கத்தாழை. நம்ம பாருங்களேன், செட்டிநாட்டு வீட்டிலலாம் பாருங்கள், பெரிய வீட்டில் மேலே தொங்க விட்டுருப்பாங்க. சோத்து கத்தாழைக்கு மட்டும் வேர் மண் எதுவுமே வேண்டாம். அவர் ஏர்லே அப்படியே வளர்ந்துருவார், வாடாமல் அப்படியே இருப்பார். இவங்க அன்னைக்கு உள்ள பூவில் நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா அன்னைக்கு இது இந்த பூ தான் நிறைய இருக்கும். அடுத்து பார்த்துங்க ரெட் செம்பருத்தி, ரொம்ப அருமையாக இருக்குல்ல. ஒயிட்டு பார்த்தோம், ரெட்டு அருமையாக இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்குல்ல. இவங்கெல்லாம் என்ன? இவங்கெல்லாம் வந்து கொத்தவரங்காய், பீன்ஸு, அவங்கெல்லாம் எவ்வளோ அழகாக முளைச்சிருக்காங்க பாருங்கள். ரெண்டாவது இது என்னது? இது வீடான வீட்டில் இருக்கணும். ஓமவல்லி, கற்பூரவல்லிம்பாங்க, ஓமவல்லிம்பாங்க. இருமலுக்கு சளிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. தெரியுதா?
வேறு இஞ்சிப்பா. இஞ்சி இந்த மாதிரியே மேலே ப்ரௌன் கலர் வந்துட்டா இஞ்சி முத்திருச்சு. நம்ம கீழே தோண்டி வேணுங்கையில் ஃப்ரெஷ் இஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து என்ன பார்க்கலாம்? வெத்தலைப்பா, குட்டி வெத்தலை இப்போ தான் வர்றாங்க. சைல்டு வெத்தலை. இந்த இனி அப்படியே படர்ந்து வந்துடுவாங்க வெத்தலை. அருமை அருமை. இவங்க அடுத்தது நெக்ஸ்ட்டு புதினா. புதினா. இதுவும் ஏதோ கரும்பு மாதிரி ஒரு கரும்புன்னு நினைக்கிறேம்மா, கரும்பு. ரொம்ப நல்லா இருக்குல்ல, அருமை அருமை. நம்ம பொங்கல் கரும்பை நட்டு வச்சா கரும்பு வரும். இவங்க பாருங்க பிங்க் கலர் ரோஸ். இவங்க 1 மந்த்தாக அப்படியே இருக்காங்களாம். 1 மந்த்தாக ஒன்றுமே ஆகலை. அப்படியே வச்சு பறிச்சுட்டா உடனே வாடிரும்ல. ரொம்ப அருமையாக இருக்குது. இது என்னது? அயன் முருங்கைக்கீரை. டெய்லி சாப்பிட்டா நம்ம இரும்பு மனிதன் மாதிரி இருக்கலாம். சார் வல்லபாய் பட்டேல வந்து இரும்பு மனிதன் சொல்கிறோம்ல, அவருக்கு எவ்வளோ பெரிய சிலை வச்சுருக்காங்க. நம்ம இரும்பு மாதிரி இருக்கணும். அருமையாக இருக்குல்ல, வெரி நைஸ் வெரி நைஸ். பார்த்தீங்களா முருங்கைக்கீரை? முருங்கைக்கீரை சாப்பிட்டா இரும்பு மாதிரி வாழலாம். இவங்க லெமன். இப்போதான்ப்பா கிட்ஸு குட்டி கா வந்துருச்சுப்பா, மழைக்கு விழுந்துருச்சு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அருமை அருமை. இவங்க துளசி. துளசி நல்லா இருக்காங்களா? துளசி வந்து சுவாமியில் துளசி இலை 2 வாயில் போட்டுக்கலாம். காலையில் கற்பூர இலை போட்டுட்டு மென்னம்னா அவ்வளோ நல்லது, வாய் நல்ல ஸ்மெல் அடிக்காது. துளசி மாதா. துளசி என்ன பண்ணுவோம்? அம்மான்னு சொல்லுவோம். இந்த துளசியில் வந்திருக்கு பாருங்க மேலே. இது நல்லா காஞ்சிட்டா இதை எடுத்து போட்டால் நிறைய இடத்துல துளசி வந்து முளைச்சிரும். துளசியெல்லாம் ஒரு வீட்டில் இருக்குன்னா அது ரொம்ப பவர்ஃபுல். அம்மனே வீட்டில் இருக்க மாதிரி. இவங்க பாருங்க, இந்த பூ வந்து ரொம்ப சுவாமிக்கு பிடிக்கும்னு பூக்களை வெயில் படலை. 5 எதழ் சைனீஸு அவங்கெல்லாம் ஜப்பானீஸெல்லாம் அவங்கெல்லாம் சூப்பில் போட்டு வாட்டரில் போட்டு குளிக்கிறதுக்கு டப்பில் போட்டு எல்லாம் குளிக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்கா? அருமை அருமை அருமை. இங்கே வர இந்த செடி ரொம்ப அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்கா? வெரி நைஸ். இவங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கா பாருங்க செடி, ரொம்ப அருமையாக இருக்கா? அற்புதம். பிங்க் கலர் செட்டியில் பிங்க் கலர் அட்ராக்டிவாக பிங்க் கலர், முன்னாடி வந்து க்ரீன் கலர் அந்த செடி. ஒயிட்டுக்கும் இதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குல்ல? Very nice very nice, super. வாங்க நம்ம அப்படியே ஃப்ரெண்டில் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்டில் போய் இது பசங்க காலையில் ஜம்ப் பண்ணணும். ஜம்பிங் பண்ணால் நல்ல எக்ஸசைஸ் பாருங்களேன்.
பேஸ்கெட் பால் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி காலைல ஒரு 10 தடவை போட்டாங்கன்னா ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் பசங்க செய்கிறாங்களா? செய்ய மாட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சு சோம்பேறியாக உட்காந்துக்குருவாங்க. எல்லா பசங்களுமே அப்படி தான். ஒரு ரன்னிங் போகணும், பிடிச்ச மியூசிக் பண்ணணும், பிடிச்ச சப்ஜெக்ட் எடுத்து ஒரு நாள் பார்க்கணும், இன்றைக்கி என்ன டீச்சர் வருவாங்க, என்ன ஒர்க் இருக்குதுன்னு பார்க்கணும். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குல்ல. இது என்னது? இது என்னது சொல்லுங்கள்? நார்த்தம்பழம். நார்த்தம்பழம் சாப்பிட்டா பித்தம் வராது. புளிஞ்சு குளத்தை 2 பழத்தை குடித்தோம்னா பித்தம் ஓடி போயிடும். நார்த்தம்பழம் சாதம் நல்லாயிருக்கும், நார்த்தம்பழம் ஜூஸு நல்லாயிருக்கும். நார்த்தம் பழமே உரிச்சு திங்க மரத்துக்கு ஒரு இலைக்கு ஒரு காய் கிடக்கு பாருங்கள், அற்புதமாக இருக்குல்ல, அருமை. மரம் வந்து காய்ச்ச மரம் பூரா மரத்தில் இருக்க முடியாதுல்ல. காய்ச்ச மரம் கல்லடி விடும்பாங்க. மரத்தில் காய்ச்சிட்டா எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கீழே விழுந்துடும். ஓகேவா? அப்படின்னு கீழே விழுந்து கிடக்கு பாருங்க, கீழே விழுந்து கிடக்கா? நிறைய விழுந்து கிடக்கு பாருங்க. அருமை அருமை. பாய் பாய்.